இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கும்பராசி அன்பர்களுக்கு உண்டான செவ்வாய் பயிற்சி பலாபலன்கள். செவ்வாய் பயிற்சி ஏன் இந்த அளவுக்கு முக்கியமாக ஆயிடுச்சு இந்த காலகட்டத்தில் அப்படின்னா, அது குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சிக்கு இணையாக பேசுகிறோம் அப்படின்னா, இந்த ஒரு கிரகம் ஒரு கிட்டத்தட்ட ஆறு ஏழு மாதமாக நல்ல பலனை கொடுக்க முடியாமல் இருந்த கிரகம் அது உச்ச பலன் மாதிரி கொடுக்க ஆரம்பிக்குது. அப்போ இதோட தாக்கம் உலக அளவில் முதல்ல இந்த செவ்வாய் பயிற்சி இந்த ராசி ராசிக்கு நல்ல நல்ல பலன்களை அள்ளி கொடுக்க போகிறது மாற்றம் இல்லை. குறிப்பாக இந்த ராசி பத்தாம் இடத்தில் ஆட்சி பெறும். ஆட்சி பெறும் பொழுது பார்த்திங்கன்னா தொழிலில் அபரிதமான வளர்ச்சி. சந்திரன் அது சந் இந்த ராசியில் இருக்க சந்திரனுக்கு பத்தாம் அதாவது நாலாம் பார்வையாக செவ்வாய் பார்வை செலுத்தும் பொழுது வேகப்படுத்தக்கூடிய தொழில் அம்சம் வந்தது. அப்போ தொழில் சம்மந்தப்பட்டதில் வேகப்படும், தொழில் ரீதியாக வருமானங்கள் அதிகரிக்கிறது, கூட்டு வகையில் ஆதாயம். சில காலமாக இந்த ராசி தான் பார்த்திங்கன்னா கூட்டில் நிறைய டிஸ்பியூட் வந்தது. லக்னத்தில் ராகு, சந்திரன் கூட ராகு, ஏழில் கேது, நிறைய பிரிவினை பார்த்த மனஸ்தாபம் ஏற்பட்ட கும்ப ராசி. தொழிலை ஒன்றை இரண்டாக அதி அதிகப்படுத்துது. விளம்பரம் சம்மந்தப்பட்டது ஏதாவது பெண்டிங் இருந்தால் ப்ராசஸ் பண்ணுங்கள். ஏதோ தொழில் பண்ணுறாங்க, நோட்டீஸ் அடிக்கிறது அந்த மாதிரிலாம் பண்ணுங்கள். உங்கள் ராசிக்கு இப்போ கும்பராசி நிறைய பேர் வேலை மாறி இருப்பாங்க, இடமாற்றம் பயணம் மாறி இருப்பாங்க. ஒரு சிலருக்கு இப்போ தான் மாற போகிறாங்க. மாறக்கூடிய காலகட்டமாக உண்டு. தொழில் ரீதியாக ஒரு இடம் விட்டு இன்னொன்று, இந்த டிசம்பர் ஒட்டி வேண்டாம், ஏன்னா குரு வக்ரகதியில் இருக்கும், ரெண்டாம் அதிபதி. அப்போ நம்ம ரிஸ்க் எடுக்க முடியாது. நிறைய பேர் தொழில் சம்மந்தப்பட்ட மாற்றங்கள் கொஞ்சம் பண்ண வேண்டிய காலகட்டம் பண்ணிக்கங்க, ரொம்ப நல்லபடியாக இருக்கும். வளர்ச்சியான காலம். ராசி அவசரப்பட்டு முடிவெடுக்கக்கூடாத ராசி. இப்போ எந்த ஒரு ஒப்பீனியன் நண்பர்களோ ஏதாட்டும் ஒப்பீனியன் டிஸ்கஷன் பண்ணி பண்ண வேண்டியது. சந்திரன் ராகு இருக்கிற காலகட்டத்தில் உங்களின் தாயின் உடல்நிலையும் தந்தையின் உடல்நிலையும் பரிசோதிக்கணும். குறிப்பாக தந்தையோட ஹெல்த் இதாக இருந்தால் கவனிக்கணும். ஏன்னா சந்திரன் ராகுங்கிறது ஒரு தாய்க்கு ஒரு அவப்பெயர் ஏற்படுத்தும் நிலை. அப்போ தந்தைக்கு உடல்நிலை பார்க்க வேண்டியது, இதை பார்த்துக்கங்க. சரி, Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கும்பராசி அன்பர்களுக்கு உண்டான செவ்வாய் பயிற்சி பலாபலன்கள். செவ்வாய் பயிற்சி ஏன் இந்த அளவுக்கு முக்கியமாக ஆயிடுச்சு இந்த காலகட்டத்தில் அப்படின்னா, அது குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சிக்கு இணையாக பேசுகிறோம் அப்படின்னா, இந்த ஒரு கிரகம் ஒரு கிட்டத்தட்ட ஆறு ஏழு மாதமாக நல்ல பலனை கொடுக்க முடியாமல் இருந்த கிரகம் அது உச்ச பலன் மாதிரி கொடுக்க ஆரம்பிக்குது. அப்போ இதோட தாக்கம் உலக அளவில் மாறுதல் உண்டு. சில காலம் ஃபஸ்ட்டு நீச்சம் பெற்றிருந்தாங்க. நீச்சம் பெறும்போது இதை பலன்கள் அப்படியே குறைஞ்சது. ரைட். அது குறிப்பாக உங்களுக்கு பார்த்திங்கன்னா தொழில் ஸ்தானாதிபதி, மூன்றாம் இடம் தகவல் தொடர்பு ஸ்தானாதிபதி. ரைட். அடுத்து ஏழாம் இடத்துக்கு வந்து கேதுவோட இணைவு.
பின்னர் எட்டாம் இடத்துல மறைஞ்சார். சொல்ல வேணும், இடம் வீடு, இந்த ஃபைன் போட்டது, இந்த ஆர்டிஓ சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பலது நடந்திருக்கும். அதாவது இந்த எலக்ட்ரிக்கல் சாதன விஷயங்கள் கொஞ்சம் நெஞ்சம் பார்த்துருக்க மாட்டாங்க. ஒன்று மாற்றி ஒன்று செலவுகள் எல்லாம் பார்த்து கும்பராசி தான். அதை பற்றி பேசுவோம். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல இந்த செவ்வாய் பயிற்சி இந்த ராசி ராசிக்கு நல்ல நல்ல பலன்களை அள்ளி கொடுக்க போகிறது மாற்றம் இல்லை. குறிப்பாக இந்த ராசி பத்தாம் இடத்தில் ஆட்சி பெறும். ஆட்சி பெறும் பொழுது பார்த்திங்கன்னா தொழிலில் அபரிதமான வளர்ச்சி. சந்திரன் அது சந் இந்த ராசியில் இருக்க சந்திரனுக்கு பத்தாம் அதாவது நாலாம் பார்வையாக செவ்வாய் பார்வை செலுத்தும் பொழுது வேகப்படுத்தக்கூடிய தொழில் அம்சம் வந்துடுது. அப்போ தொழில் சம்மந்தப்பட்டதில் வேகப்படும், தொழில் ரீதியாக வருமானங்கள் அதிகரிக்கிறது, கூட்டு வகையில் ஆதாயம். சில காலமாக இந்த ராசி தான் பார்த்திங்கன்னா கூட்டில் நிறைய டிஸ்பியூட் வந்தது. லக்னத்தில் ராகு, சந்திரன் கூட ராகு, ஏழில் கேது, நிறைய பிரிவினை பார்த்த மனஸ்தாபம் ஏற்பட்ட கும்ப ராசி அப்படின்னு சொல்லலாம். சில காலங்களாக அப்படி தான் இருந்தது. மருத்துவ செலவு பார்த்தாச்சு, சொந்த பந்தம், தாயுடன் கருத்து வேறுபாடு, தாய் வழி குடும்பத்தோட, தந்தை இல்லை மேலதிகாரிகளும் சின்ன எல்லாமே டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன். நான் ஒன்று சொல்கிறேன், அவங்க ஒன்று புரிஞ்சுக்கிறாங்க. சில காலமாக சந்திரனோட ராகு வரும்போது இந்த தலை சம்மந்தப்பட்ட கழுத்து சம்மந்தப்பட்ட ஒரு பிரச்சனைக்கு இந்த ராசி படாத பாடுபட்டுருச்சு. தலைவலி, முழுது வலி, கழுத்து வலி, மருத்துவ செலவு. ஒரு சிலருக்கு அது பெண்களாக இருந்தால் இருப்பேன் யூட்ரஸ்ம்போம், வயிறு சம்மந்தப்பட்ட, ஒரு சிலருக்கு லைட்டாக கிட்னி ஸ்டோன் சம்மந்தப்பட்டது இருந்து தவிச்ச ராசி அது கும்பராசி தாங்க. எல் பாதி டாக்டர் ஆகிட்டாங்க, பாதி வைத்தியர் அப்படிங்கிற மாதிரி. இப்போ உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் சனி பகவான் வக்ரம் பெற்று உங்கள் ராசியை நோக்கி வரும் சூழ்நிலையில் உண்டு. ஃபஸ்ட்டு உங்களுக்கு விஷயம், சனி வக்ர நிவர்த்தி அடைந்தவுடன் நல்ல வளர்ச்சி ஏற்படும், பொருளாதாரம் உண்டு, வருமானங்கள் அதிகரிக்கக்கூடியது, குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும், குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள் தீரும் காலகட்டம் வந்தாச்சு. பொதுவாக அந்த ராசி வண்டி வாகனத்தில் போகும்போது ஆர்டிஓ அது மட்டும் கொஞ்சம் திருப்பியும் பார்த்துக்கணும். இப்போ கம்யூனிகேஷன், தகவல் தொடர்பு சாதனங்கள் மாறி மாறி இந்த ராசிக்கு தான் பிரச்சனை. லேப்டாப் பிரச்சனை, மொபைல் பிரச்சனை, சிசிடி இருந்தவங்களுக்கு இது இந்த வகை, யூபிஎஸ்சில் தண்ணி பிரச்சனை, அது மாதிரி மாறி மாறி வந்தாச்சு. இப்போ என்ன நடக்குதுன்னா உங்களுக்கு கம்யூனிகேஷனில் டெவலப் ஆகக்கூடியது, புது நபர்கள் அறிமுகங்கள், நட்பு பாராட்டும் சூழ்நிலைகள் ஏற்படுகிறது, தொழிலை ஒன்றை இரண்டாக அதி அதிகப்படுத்துது, விளம்பரம் சம்மந்தப்பட்டது ஏதாவது பெண்டிங் இருந்தால் ப்ராசஸ் பண்ணுங்கள். பொதுவாக தொழில் பண்ணுறாங்க, நோட்டீஸ் அடிக்கிறது அந்த மாதிரிலாம் பண்ணுங்கள். உங்கள் ராசிக்கு இப்போ கும்பராசி நிறைய பேர் வேலை மாறி இருப்பாங்க, இடமாற்றம் பயணம் மாறி இருப்பாங்க. ஒரு சிலருக்கு இப்போ தான் மாற போகிறாங்க. மாறக்கூடிய காலகட்டமாக உண்டு. தொழில் ரீதியாக ஒரு இடம் விட்டு இன்னொன்று, இந்த டிசம்பர் ஒட்டி வேண்டாம், ஏன்னா குரு வக்ரகதியில் இருக்கும், ரெண்டாம் அதிபதி, அப்போ நம்ம ரிஸ்க் எடுக்க முடியாது. நிறைய பேர் தொழில் சம்மந்தப்பட்ட மாற்றங்கள் கொஞ்சம் பண்ண வேண்டிய காலகட்டம் பண்ணிக்கங்க, ரொம்ப நல்லபடியாக இருக்கும், வளர்ச்சியான கால சூழ்நிலையாக உண்டு. உங்கள் ராசிக்கு அஞ்சாம் அதிபதி, அதான் பார்த்தீங்கன்னா புத்திரஸ்தானாதிபதி, குலதெய்வத்தை குறிக்கிற அந்த ஸ்தானாதிபதி குரு, சாரி புதன். இந்த புதன்கிற கிரகம் என்ன பண்ணுதுன்னா வக்ரம் பெற்று நிலையில் அடைய போகுது. அப்போ ஒன்பதாம் இடத்து பத்துக்கு வரும், வக்ரம் வரும். அப்போ குழந்தை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருக்கணும். சினிமா துறையர்களில் அக்ரிமெண்ட் அப்ரூவல் கண்டிப்பாக பண்ணிக்கணும். மீடியா சம்மந்தப்பட்ட துறையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். வாய்ப்புகள் எண்ணற்ற வாய்ப்புகள் இந்த ராசி கிடைக்கும். கும்பராசிக்கு இப்போ வாய்ப்புகள் தொழில் ரீதியாக வருமானம் எக்கச்சக்க வாய்ப்பு வரும். எதை பிக் பண்ணுறதுன்னு தெரியாது. ஆனால் ஒரு சில அதை பற்றி தவறாக பிக் பண்ணால் வருமானம் பாதிக்கக்கூடியதாக இருக்கும். ஹெல்த் வைஸ் எப்போவுமே இந்த ராசி இன்னும் சில காலம் கவனமாக தான் இருக்கணும். அதுவும் மாற்று கருத்தில் உணவு பழக்க வழக்கங்கள் எக்ஸசைஸ் இது பண்ணி தான் ஆகணும். எட்டாம் அதிபதி பூர்வீக ரீதியான சொத்துக்கள், டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்டது இதெல்லாம் பண்ண வேண்டிய கால சூழ்நிலை வந்தாச்சு. ஒன்பதுக்குரியவர் சுக்கிரன், அவரே நாலாம் அதிபதி. இடம், வீடு, வண்டி, வாகனம் ஆதாயம் உண்டு. நிறைய பேர் வீடு மாற்ற பிளான் பண்ணவங்க வீடு மாற்றலாம். இடம் மாற்ற ஆல்ரெடி கொஞ்ச நாள் மாற்றிட்டாங்க. இப்போ திருப்பி இடம் வீடு மாற்ற வாய்ப்பு உண்டு. மாடி வீட்டுக்கு செல்லக்கூடிய அம்சங்கள் அதிகமாக உண்டு. வீட்டில் பார்த்திங்கன்னா பெட் அனிமல்ஸ் வளர்க்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. வீட்டில் ஏதோ ஒரு குருவி, பூனை, மீன் இந்த மாதிரி ஏதோ ஒன்றுலாம் வர வாய்ப்பு உண்டு. ஒரு சிலர் நாய் வாங்கக்கூடிய இந்த மாதிரி ஏதாவது வாங்கணும் எண்ணங்கள் வருகிற காலகட்டம். ஒரு அதிர்ஷ்ட பணம்ங்க, அதாவது எதிர்பாராத ஒரு சிறு பணம் உங்களுக்கு வர வாய்ப்புண்டு. கமிஷன் வகையில் ஏதோ ஒரு வகையில் பணம் வர காலகட்டமாக இருக்குது. நிச்சயமாக ஒரு உங்களுக்கு உதவியாக இருக்கும். அப்போ இந்த மாதத்தில் பார்த்திங்கன்னா இந்த அக்டோபர், நவம்பர், டிசம்பர் வரைக்கும், டிசம்பர் காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா சூரியன் செவ்வாயில் சேர்ந்துருக்கும். அப்போ ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யும். பதினொன்றில் இருக்கிற அந்த கிரகம் அதீத லாபம். சூரியனோட சேர்ந்துருக்குமா? ஏழாம் அதிபதி கூட்டு வகையில் ஆதாயம், அரசியல் அரசாங்க உதவி உண்டு. ஒரு விபரீத ராஜயோகம் போல திடுதுப்புன்னு ஒரு பெரிய யோகங்கள் ஏற்படும். உங்களுக்கு தொழில் ரீதியாக அடுத்த ஸ்டெப்புக்கு போகக்கூடிய நல்ல அம்சம் உண்டு. திருமணம் விஷயம், திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். ஏன்னா குருபலம் இல்லை. உங்கள் ராசி வக்ரம் பெற்றிருக்கார், ஏழில் கேது. இப்போ இந்த ஒரு மாதம் ரொம்ப கவனமாக இருக்கும். நவம்பர் பதினெட்டுக்கு மேலே தான் திருமண பேச்சுவார்த்தைகள் கொஞ்சம் ப்ராசஸ் பண்ணும். அது வரைக்கும் முன்ன பின்ன கருத்து வேறுபாடுகள் இருக்கும், முடிவுக்கு வராமல் இருக்கும். ஒன்றும் வருத்தப்பட வேண்டாம், இன்னும் கொஞ்ச நாள் முடிஞ்சிடும். உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூனுக்குள்ளே திருமணம் நடக்கக்கூடிய ஜாதக அமைப்பு. அந்த வயது வித்தியாசம் பார்க்கணும். அதே கோச்சாரத்தில் சப்போர்ட் வந்தாச்சு, தசாபுத்தியோ உங்கள் கிரக நிலைகள் திருமணமாகும் அமைப்பு இருந்தால் நிச்சயமாக திருமணம் ஆயிரும். புகழ் பெறுற காலகட்டங்க. எங்கள் அப்பா என்ன மேடையில் அந்த மாதிரி அம்சம். இந்த நேரத்தில் உங்களோட தனித்திறமை வெளி வெளி கொண்டு வர ஆராய்ச்சி மனப்பான்மை கொண்டு தனித்திறமை வெளி வரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. பொதுவாக அந்த ராசி எப்பவுமே ஆன்லைன் பர்ச்சேஸ் அதிகமாக இருக்கும், இன்டர்வியூ சம்மந்தப்பட்டது இருக்கும், அடிக்கடி ட்ராவல் இருந்து கொண்டே இருக்கும். நண்பர்களை போய் அதிகம் சந்திக்க முடியாது. இப்போ பெண்களாக இருக்கிறவங்க தனக்கு இருக்கின்ற ஒரு சில பிரச்சனைகள் வெளியே சொல்ல முடியாமல் தவிக்கின்ற கால சூழ்நிலை உண்டு. ஒரு சில தேவைகள் இருக்கும், அதை நிறைவேற்ற முடியாமல் குடும்பமாக கணவனா அப்படிங்கிற மாதிரி ஒரு டிசிஷன் மேக்கிங் கொஞ்சம் குழப்படியாக இருக்கும். இந்த ராசிக்கு சந்திரன் ராகு கொஞ்சம் இதாக இருக்குது. மாரியம்மன் வழிபாடு ரொம்ப முக்கியம். அதில் சர்ப்பம் சம்மந்தப்பட்ட கோயில்களை ரொம்ப வழிபாடு பண்ணிக்கங்க. இந்த ராசி அவசரப்பட்டு முடிவெடுக்கக்கூடாத ராசி. இப்போ எந்த ஒரு ஒப்பீனியன் நண்பர்களோ ஏதாட்டும் ஒப்பீனியன் டிஸ்கஷன் பண்ணி பண்ண வேண்டியது. சந்திரன் ராகு இருக்கிற காலகட்டத்தில் உங்களின் தாயின் உடல்நிலையும் தந்தையின் உடல்நிலையும் பரிசோதிக்கணும். குறிப்பாக தந்தையோட ஹெல்த் இதாக இருந்தால் கவனிக்கணும். ஏன்னா சந்திரன் ராகுங்கிறது ஒரு தாய்க்கு ஒரு அவப்பெயர் ஏற்படுத்தும் நிலை. அப்போ தந்தைக்கு உடல்நிலை பார்க்க வேண்டியது, இதை பார்த்துக்கங்க. சரி, முக்கியமாக உங்கள் ராசிக்கு ரெண்டாம் அதிபதி ரெண்டு பன்னிரெண்டு எல்லாம் ஒரே காம்பினேஷனில் வரனால கொஞ்சம் அதிக வெளிநாடு வெளியூர் பயணங்கள், வெளியூர் அம்சம் உண்டு. உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் ரிப்பீட் ஆகும், ஒரே மாதிரி திருப்பி ரிப்பீட் ஆகுற மாதிரியே இருக்கும். அது இந்த கால சூழ்நிலை. ஆக மொத்தம் இந்த காலகட்டத்தில் செவ்வாய் பயிற்சி பொருளாதார, இடம், வீடு, வண்டி, வாகனம் சூப்பராக இருக்கும். தொழில்துறை நல்லா இருக்கும். திருமணம் என்றதில் கவனமாக இருக்கணும். வேலையில் மாறுதல்கள் உண்டு. குழந்தை பிறப்புகள் உண்டு. மாணவர்களுக்கு சூப்பரான காலகட்டமாக உண்டு. பணம் கொடுக்கல் வாங்கல், வரவேண்டிய பணங்கள் வந்துவிடும். பூர்வீக சொத்துக்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த டிசம்பர் மாதத்தில் எல்லா தடைகளும் வெல்லக்கூடியது. அரசியல், அரசாங்கம் எல்லாத்தையும் வெல்லக்கூடிய சூழ்நிலை வந்துடும். ஆக மொத்தம் இதில் சில ஆரம்பத்தில் கொஞ்சம் நெகட்டிவ் ஆகும் செவ்வாய், அதற்கப்புறம் அமோகமாக இருக்கிற காலகட்டமாக உண்டு. நல்ல காலம் பிறந்து விட்டதுன்னு தைரியமாக சொல்லலாம். இந்த கும்பராசிக்கு வாழ்த்துக்கள். வணக்கம்.